காட்டி கைவிலங்கை காட்டி காவல்துறை அராஜகம்.
நீதிமன்ற கட்டளை வந்து இப்படி இருந்து ஆர்ப்பாட்டம் பண்ண சொல்லி இல்லை உங்களுக்கு.
மீண்டும் அந்த க தையிட்டி காணிக்குள்ள மீண்டும் ஒரு கட்டிடத்தை கட்டி திறக்கு திறப்பு விழாவை இன்றைக்கு கோலாகலமாக கொண்டாட இருக்கிறோம் என்று சொன்னா இந்த
வெக்கமில்லாமல் வந்து நிற்கிறீர்கள். எங்களுக்கு மக்களுக்கு பாதுகாப்பு வழங்க வேண்டியது காலை பத்திரிகைகள் என்ன வெக்கமாக்குறாங்க, வெக்கமாக்குறாங்க.
தமிழ் மக்கள் தயவு செய்து தமிழ் மக்கள் இதை புரிஞ்சு கொள்ளுங்கோ. இந்த Anura அரசு வடகிழக்கு தேசமெங்கும் இருக்க இல்லாமல் செய்வதற்கான முழு நடவடிக்கையும் தமிழ் மக்கள் இந்த இடத்திலே புரிஞ்சு கொண்டு செயற்பட வேண்டும்.
உறவுகள் அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் ராஜு. நாங்கள் இப்போ எங்கே நிற்கிறோம்னா தையிட்டில் சட்டவிரோத விகாரைக்கு முன்பாக தான் நிற்கிறோம். அனைவருக்கும் தெரிஞ்ச விஷயம், இந்த சட்டவிரோத விகாரை சம்பந்தமான நிறைய ஆர்ப்பாட்டங்கள் போராட்டங்கள் இடம்பெற்று கொண்டு வர்றது வழக்கம். ஆனால் இன்றைய தினம் இருபத்தி மூன்றாம் தேதி மூன்றாம் மாதம் ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சாம் ஆண்டு உள்ள ஒரு புதிய ஒரு கட்டிடம் ஒன்று ஆரம்பிக்கப்பட்ட ஒரு திறப்பு விழா ஒன்று இடம்பெறுது. இப்போ அது சம்பந்தமாக ஒரு ஆர்ப்பாட்டம் ஒன்று இடம்பெறுது. அப்போ இந்த கட்டிடம் என்ன மாதிரி இன்றைக்கு என்ன நடக்குதுன்னு விஷயத்தை இந்த காணொலி ஊடாக பார்ப்போம். Raju view சேனல் யாராவது புதிதாக பார்த்தா சப்ஸ்கிரைப் பண்ணி இந்த காணொலி அனைவருக்கும் பகிர்ந்து கொள்ளுங்கள்.
ජනගානුව ජනගානුව සාව කරන්න සානාව කරන්න ජනගානුව නීති විරෝධී පන්සලය, නීති විරෝධී පන්සලය, නීති විරෝධී පන්සලය. අපේ නම, අපේ නම, අපේ නම, නීති විරෝධී පන්සලය, නීති විරෝධී පන්සලය, නීති විරෝධී පන්සලය, විරෝධී පන්සලය, විරෝධී පන්සලය, විරෝධී පන්සලය, නීති විරෝධී පන්සලය, නීති විරෝධී පන්සලය, පන්සලය, නීති විරෝධී පන්සලය. අපේ නම, අපේ නම, අපේ නම, අපේ නම ජනගානුව, ජනගානුව සාව කරන්න, சாவகரங்க ஜாதிவாதி போலீஸ், பக்தவாதி போலீஸ், ஜாதிவாதி போலீஸ், பக்தவாதி போலீஸ், பக்தவாதி போலீஸ், ஜாதிவாதி போலீஸ் போலீஸ், பக்தவாதி போலீஸ், பக்தவாதி போலீஸ், பக்தவாதி போலீஸ், ஜாதிவாதி போலீஸ், ஜாதிவாதி போலீஸ், பக்தவாதி போலீஸ், ஜாதிவாதி போலீஸ், ஜாதிவாதி போலீஸ், பக்தவாதி போலீஸ், பக்தவாதி போலீஸ். போலீஸ் அராஜகம், போலீஸ் அராஜகம், இனிமேல் போலீஸ், நீ மரம் ஊர்வ போலீஸ்.
சட்டவிரோத விகாரைக்கு, சட்டவிரோத விகாரைக்கு, சட்டவிரோத விகாரைக்கு, சட்டவிரோத விகாரை, சட்டவிரோத விகாரை, சட்டவிரோத விகாரை, சட்டவிரோத விகாரைக்கு, சட்டவிரோத விகாரைக்கு, சட்டவிரோத விகாரைக்கு. நீதி விரோதி நீதி விரோதி பன்சலையே, மஞ்சு மந்த புத்தனுக்கு, மஞ்சு மந்த புத்தனுக்கு, மஞ்சு மந்த புத்தனுக்கு, மஞ்சு மந்த புத்தனுக்கு, மஞ்சு மந்த புத்தனுக்கு.
எனதாடுவ எனதாடுவ சாவகரண்ட சாவகரண்ட பக்தவாதி போலீஸ், பக்தவாதி போலீஸ்.
நீதி விரோதி பன்சலையே, நீதி விரோதி பன்சலையே.
அப்பேடமே அப்பேடமே அப்பேடமே. நீதி விரோதி பன்சலே, நீதி விரோதி பன்சலே, நீதி விரோதி பன்சலே, நீதி விரோதி பன்சலே. கையெட்டு எமது நிலம், எமது நிலம், எமது நிலம். கையெட்டு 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 கையெட்டு. போலீஸ் அராஜகம், போலீஸ் அராஜகம், போலீஸ் அராஜகம், போலீஸ் அராஜகம். ஆயுதங்களுக்கு அடக்கு முறைக்கு, அடக்கு முறைக்கு, ஆயுதங்களுக்கு, ஆயுதங்களுக்கு. பக்தவாதி போலீஸ், பக்தவாதி போலீஸ்.
நீதி விரோத பஞ்சனையா.
நீதி விரோத பன்சலியா, நீதி விரோத பன்சலியா, நீதி விரோத பன்சலியா, நீதி விரோத பன்சலியா, நீதி விரோத பன்சலியா. අපේ ඉඩම, අපේ ඉඩම, අපේ ඉඩම.
வெக்கம் இல்லாமல் வந்து நிக்கிறீர்கள். எங்களுக்கு மக்களுக்கு பாதுகாப்பு வழங்க வேண்டியது காலப்பத்திரிகள் என்ன வெக்கமா கிடக்கு, வெக்கமா கிடக்கு. கேவலம் கட்ட காவல்துறை srilanka மக்களுக்கு பாதுகாப்பு கொடுக்க வேண்டியது சட்டவிரோத விகாரைக்கு காவல் கொடுக்குறீர்கள் என்ன?
தமிழர் கையெட்டு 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 கையெட்டு.
சேர்ந்து சொல்றது காவல்துறை மக்களின் நண்பன் பாதுகாவலர்.
இந்த மண் இந்த மண்
சட்டவிரோத காணிக்கை இருக்கிற ஆம ஆம என் என்
கையெட்டு.
விரட்டுறீங்க என்ன?
வடக்கும் கிழக்கும்
ஆற வர பையனுங்க செலவு அடிக்கிறாங்க. நாங்கள் நின்றா விடாது உங்களுக்கு.
கிழக்கும் வடக்கும் கிழக்கும் கையெட்டு.
நீ ஓரமா நில்லு. நீ ரோட்ல நிக்கலாம், நாங்க நிக்க கூடாது. நீ சரியா நில்லு. தலை நிமிர்ந்து நில்லடா, தலை நிமிர்ந்து நில்லடா.
தமிழன் என்று சொல்லடா, தமிழன் என்று சொல்லடா, தமிழன் என்று சொல்லடா. அடக்கு முறைக்கு, அடக்கு முறைகளுக்கு, ஆயுதங்களுக்கு, ஆயுதங்களுக்கு, ஆயுதங்களுக்கு அடங்கவும் மாட்டோம், அடங்கவும் மாட்டோம், அடங்கவும் மாட்டோம்.
சட்டவிரோத விகாரைக்கு இந்த மன்னங்களின், இந்த மன்னங்களின், இந்த மன்னங்களின், இந்த மன்னங்களின், இந்த மன்னங்களின், இந்த மன்னங்களின் சட்டவிரோத விகாரையை, சட்டவிரோத விகாரையை, சட்டவிரோத விகாரையை, சட்டவிரோத விகாரையை, சட்டவிரோத விகாரையை, சட்டவிரோத விகாரையை வேண்டாம், வேண்டாம், மாட்டுக்காணி வேண்டாம், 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 வேண்டாம். நீதி விரோத பன்சலையா, நீதி விரோத பன்சலையா, நீதி விரோத பன்சலையா. මිනිමර කවුදාව අපිට එපා, අපිට එපා.
இந்த மண்ணங்களின் இந்த மண்ணங்களின் இந்த மண்ணங்களின் தையிட்டி மண், தையிட்டி மண், தையிட்டி மண், தையிட்டி மண், தையிட்டி மண், தையிட்டி மண்.
சொந்தமன், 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 தமிழர் சொத்து, தமிழர் சொத்து, தமிழர் சொத்து.
சட்டவிரோத விகாரைக்கு, சட்டவிரோத விகாரைக்கு, சட்டவிரோத விகாரைக்கு
காவல்துறை
ஆயுதங்களுக்கு, ஆயுதங்களுக்கு, அடக்கு முறைக்கு, அடக்கு முறைக்கு,
அடிபணிய மாட்டோம், அடிபணிய மாட்டோம், அடிபணிய மாட்டோம், அடங்கவே மாட்டோம்,
அடிபணிய மாட்டோம், அடிபணிய மாட்டோம்,
ஆயுதங்களுக்கு, அடக்கு முறைக்கு, அடக்கு முறைக்கு, ஆயுதங்களுக்கு, ஆயுதங்களுக்கு, அடக்கு முறைக்கு,
அடிபணிய மாட்டோம், அடிபணிய மாட்டோம்,
அடங்கவே மாட்டோம்.
அடக்கு முறைக்கு. தமிழன் என்று சொல்லடா, தமிழன் என்று சொல்லடா, தமிழன் என்று சொல்லடா, தமிழன் என்று சொல்லடா.
அடிபணிய மாட்டோம். தலை நிமிர்ந்து நில்லடா, தலை நிமிர்ந்து நில்லடா, தலை நிமிர்ந்து நில்லடா, தலை நிமிர்ந்து நில்லடா.
ஆயுதங்களுக்கு, ஆயுதங்களுக்கு, அடக்கு முறைக்கு, அடக்கு முறைக்கு, ஆயுதங்களுக்கு, ஆயுதங்களுக்கு, அடக்கு முறைக்கு, அடக்கு முறைக்கு.
அடிபணிய மாட்டோம், அடிபணிய மாட்டோம், அடிபணிய மாட்டோம், அடிபணிய மாட்டோம், அடிபணிய மாட்டோம், அடிபணிய மாட்டோம்.
தமிழன் என்று சொல்லடா, தமிழன் என்று சொல்லடா, தமிழன் என்று சொல்லடா, தமிழன் என்று சொல்லடா.
தலை நிமிர்ந்து நில்லடா, தலை நிமிர்ந்து நில்லடா.
வடக்கம் கழகம், வடக்கம் கழகம், வடக்கம் கழகம். இந்த மண், இந்த மண், இந்த மண், இந்த மண். கையட்டு, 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 கையட்டு. வடக்கம் கழகம், வடக்கம் கழகம்.
தமிழர் தாயகம், தமிழர் தாயகம்.
தமிழன் என்று சொல்லடா, வட தமிழன் என்று சொல்லடா, தமிழன் என்று சொல்லடா.
தலை நிமிர்ந்த நில்லடா, தலை நிமிர்ந்த நில்லடா, தலை நிமிர்ந்த நில்லடா.
ஆயுதங்களுக்கு அச்சுறுத்தாதே, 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 அச்சுறுத்தாதே.
கைவிலங்கை காட்டி, கைவிலங்கை காட்டி, கைவிலங்கை காட்டி. காவல்துறை அராஜகம், காவல்துறை அராஜகம்.
ஒழிக, ஒழிக.
கைவிலங்கை காட்டி, கைவிலங்கை காட்டி.
அச்சுறுத்தாதே, அச்சுறுத்தாதே.
பிக்குவை கைது செய், கைது செய், கைது செய், கைது செய், கைது செய்.
கைது செய், கைது செய். சட்டவிரோத விகாரையில் இருக்கும் பிக்குவை கைது செய்.
சட்டவிரோத பிக்குவை கைது செய். சட்டவிரோத விகாரையை, சட்டவிரோத விகாரையை, சட்டவிரோத விகாரையை உடனே அகற்று.
உடனடியாக உடனடியாக
சட்டவிரோத விகாரையை මිනිමර හමුදාව,
உடனடியாக.
அப்படியே போ, அப்படியே போ, அப்படியே போ.
මිනිමර හමුදාව, මිනිමර හමුදාව,
விரோதி பந்தலைய,
அப்படியாப்பா,
நீதி விரோதி பந்தலைய, நீதி விரோதி பந்தலைய, அப்படியே டன்னு, அப்படியே டன்னு, அப்படியே டன்னு, அப்படியே டன்னு, அப்படியே டன்னு.
அப்படியாப்பா,
நீ மறு, நீ மறு, நீ மறு, நீ மறு போலீஸ்,
மினிமர மினிமர மினிமர
நீ மறு.
මිනිමර පොලිසියන්,
போலீசியன். அப்படியாப்பா,
சட்டவிரோத விகாரைக்கு எல்லாம் எல்லாம்
මිනිමර පොලිසියන්,
அப்படியாப்பா,
சரியாகும்.
ජාතිවාදී පොලිසියන්,
அப்படியாப்பா,
மக்களுக்கு பாதுகாப்பு வழங்க வேண்டிய நக்கிய
ජාතිවාදී පොලිසියන්, ஜாதிவாதி போலீசியன்,
அப்படியாப்பா. அப்படியாப்பா அப்படியாப்பா
இந்த விலங்க கொண்டு உண்ட கையில ஒரு தடி வந்தா
போலீசியன், ஜாதிவாதி போலீசியன்,
அப்படியாப்பா அப்படியாப்பா
என்ன என்ன
ஜாதிவாதி போலீசியன், பின் அடிமைகள், காவல்துறை அடிமைகள்,
நக்கி காவல்துறை நக்கி.
ஜாதிவாதி போலீஸ், ஜாதிவாதி போலீஸ்.
என்ன என்ன என்ன
உசாவிரியோ நீதிமன்ற நீதிமன்ற கட்டளை வந்து இப்படி இருந்து ஆர்ப்பாட்டம் பண்ண சொல்லி இல்லை உங்களுக்கு.
உஷாரியோ உஷாரிக்கு போய் எங்க எங்க கட்டளைய கொண்ட கட்டளைய கொண்ட
நீதிமன்ற
இன்றைக்கு எங்க இருக்கு நீதிமன்ற கட்டளை?
வாய்ச்சி காட்டுமா?
இன்றைக்கு எங்க இருக்கு நீதிமன்ற கட்டளை?
நீ நக்கி நக்கி
இங்க வாங்க, சொல்லிட்டு வாங்க சார். நீதிமன்ற கட்டளை எங்க கிடக்கு இங்க இன்றைக்கு?
நக்கி
உங்களை மாதிரி அடிமைகளால தான் நாட்டுல இந்த நிலைமை.
அப்படி நினைச்சு கொண்டா எம்எல்ஏ அதுல வந்து நின்றுங்க.
விகாரைக்கு காவலாளி வேண்டாம்.
சட்டமன்றது.
நீதிமன்ற கட்டளை இங்க எங்க இருக்குன்னு காட்டிட்டு போங்க.
அடிமை அடிமை அடிமை
இங்க வாங்க இருக்கா, இங்க இருக்க, ஓடி வாங்க, திரும்பி வாங்க.
அடிமை போலீஸ்,
அடிமை அடிமை அடிமை
நீதிமன்ற கட்டளை இருக்கா? அது அன்றைக்கு, இன்றைக்கு ஒரு கட்டளையும் இல்லை இங்க.
அடிமை,
அடிமை நக்கி நக்கி
அடிமை போலீஸ்.
அப்துல்லா ஒரு நக்கி, அப்துல்லா ஒரு நக்கி.
லஞ்சம் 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 அப்துல்லா லஞ்சம்.
விலங்கு வேணும் எங்களை வரும்.
ரெண்டு சேர்ந்த ரோட்டை விழாத்திலே இல்லைங்க.
அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கு மீண்டும் தையிட்டியில பொதுமக்கள் எல்லாரும் ஒன்று சேர்ந்து நிற்கிறோம். ஏன்னு சொன்னா ரெண்டரை வருடங்களுக்கு மேலாக இந்த தையிட்டியில கட்டப்பட்ட சட்டவிரோத விகாரைக்கு எதிராக மக்களும் அரசியல் கட்சிகளும் சேர்ந்து போராடி கொண்டிருக்கிற இந்த வேளையில மீண்டும் அந்த க தையிட்டி காணிக்குள்ள மீண்டும் ஒரு கட்டிடத்தை கட்டி திறக்கு திறப்பு விழாவை இன்றைக்கு கோலாகலமாக கொண்டாட இருக்கிறோம் என்று சொன்னா இந்த Anura அரசுன்ற உதவியோடையும் இராணுவத்தின் உதவியோடையும் போலீசார்ட்ட உதவியோட மிக வேகமா இந்த செயற்பாடுகள் நடந்து கொண்டிருக்கிறது. இந்த Anura அரசு வந்து மீண்டும் அதே பழைய பாணியிலே எங்களை இனத்தை வந்து ஒடுக்கிறதுக்கும் அடக்கிறதுக்குமான செயற்பாட்டுல தொடர்ச்சியா அதை செய்து கொண்டிருக்கின்ற தையிட்டி சட்டவிரோத கட்டடத்தை அகற்றி தமிழ் மக்களுக்கான காணிகளை கொடுக்கும் என்ற நம்பிக்கையில தான் மக்கள் இதிலிருந்து போராடி கொண்டிருக்கிறோம். ஆனால் Anura அரசு அதே குட்டையில ஊர்ன மட்டையா தொடர்ச்சியா இனவாதத்தை தூண்டி தமிழ் மக்களை மிக மோசமா பழிவாங்குற செயற்பாட்டை தான் இந்த Anura அரசு மீண்டும் செயற்படுத்தி கொண்டிருக்கிறது. Anura அரசு தொலைக்காட்சிகளிலும் முகநூல்களிலும் மிக வேகமாக ஒரு அமைதியான போக்கிலே தமிழ் மக்களுக்கு ஏதோ ஒன்றை தருவதாக ஒரு பாவனையை காட்டிக்கொண்டு மக்களை ஏமாற்றி மீண்டும் மக்களை ஏமாற்றி இந்த களத்திலே இராணுவ நடவடிக்கைகளை தொடர்ச்சியாக செய்து கொண்டிருந்த இராணுவத்துக்கான இந்த சட்டவிரோத கட்டடம் மீண்டும் தொடர்ச்சியாக வளர்ந்து கொண்டிருக்கிறது. எங்கட காணியில, எங்கட தமிழ் மக்களோட சொந்த காணியில மீண்டும் இவ்வளவு பிரச்சனைகள் நடந்து கொண்டிருக்கிறது. இதற்கு எதிராக வழக்குகள் நடந்து கொண்டிருக்கிறது. வழக்காளிகள் விசாரிக்கப்பட்டு கொண்டிருக்கிறார்கள். மனித உரிமை ஆணைக்குழு வந்து கொழும்புக்கு கூப்பிட்டு விசாரணைகள் நடத்தி கொண்டிருக்கிற இந்த வேளையிலே இந்த சட்டவிரோத கட்டடத்தை மீண்டும் திறந்து இவர்கள் இந்த விழாவை கொண்டாடுகிறார்கள். இந்த Anura அரசுண்ட நீதியையும் ஜனநாயக விரோத தன்மையையும் தமிழ் மக்கள் தயவு செய்து தமிழ் மக்கள் இதை புரிஞ்சு கொள்ளுங்கோ. இந்த Anura அரசு வடகிழக்கு தேசமெங்கும் இருக்க இல்லாமல் செய்வதற்கான முழு நடவடிக்கையும் தமிழ் மக்கள் இந்த இடத்திலே புரிஞ்சு கொண்டு செயற்பட வேண்டும். அடுத்து வர்ற உள்ளூராட்சி தேர்தலில் இவர்கள் அனைவரையும் ஓரங்கட்ட வேண்டும். புத்திஜீவிகள் என்று சொல்லிக்கொண்டு Anura சரப்பிலே நிற்கிற அத்தனை பேரையும் ஓரங்கட்டி தமிழ் தேசத்தை மீட்டெடுக்கிறதுக்கான ஒரு பலத்தை தமிழ் மக்கள் செயற்படுத்த வேண்டும் என்று இந்த இடத்துல உண்மையில நாங்கள் ஒரு மன எழுச்சியோட மன வருத்தத்தோட இதுல நின்று கேட்டுக்கொள்றோம் தமிழ் மக்கள்கிட்ட. Anura அரசை நாங்கள் தமிழ் தேசத்திலிருந்து ஓரம் கட்டுவோம்.
இன்றைய தினம் தையிட்டியில் தமிழ் மக்களுடைய காணிகளிலே சட்டவிரோதமாக விகாரை அமைக்கப்பட்டிருக்கின்ற அந்த வளாகத்துக்குள் இரகசியமான முறையில் மேலும் ஒரு கட்டடம் ஒன்று அமைக்கப்பட்டு அது பூர்த்தி செய்யப்பட்டு அது திறப்பு விழா நடைபெற இருப்பதாக ஒரு தகவல் கிடைத்திருந்தது. காணி உரிமையாளர்கள் அந்த அதற்கு எதிராக ஒரு போராட்டம் ஒன்றை ஏற்பாடு செய்திருக்கின்ற நிலைமையிலே நாங்கள் எல்லோரும் இங்கே கலந்து கொண்டிருக்கின்றோம். இந்த கட்டிடம் தொடர்பாக இங்கே உள்ளே சென்று பார்க்க முடியாத ஒரு நிலைமை தொடர்ந்தும் இருக்கின்ற நிலைமையில் இந்த கட்டடம் கட்டப்படுவது தொடர்பான ஒரு தகவல் கிடைக்கப்பெற்று கடந்த வருடம் இருபத்தி நான்காம் ஆண்டு மே மாதம் முப்பதாம் தேதி யாழ்ப்பாணம் மாவட்ட ஒருங்கிணைப்பு குழு கூட்டத்திலே நான் பாராளுமன்ற உறுப்பினராக இருந்த நேரத்திலே வந்து இந்த விடயத்தை நான் கிளப்பியிருந்தேன். அந்த சந்தர்ப்பத்திலே அப்பொழுது பதில் அரசாங்க அதிபராக இருந்த பிரதீபன் அவர்கள் அப்படி ஒரு சம்பவம் இல்லை என்று சொல்லி மறுத்திருந்தார். இருந்தாலும் நாங்கள் ஆணித்தரமாக சொல்லியிருந்தோம், இல்லை கட்டடம் கட்டப்படுகிறது, அதை நேரில் நேரிலே சென்று பார்த்து அதனை தடுப்பதற்கு நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்று கேட்டிருந்தோம். இந்த வருடம் இருபத்தி நான்காம் ஆண்டு மே மாதம் இந்த இவ்வாறான ஒரு கட்டடம் ஒன்று அமைக்கப்படுவதான ஒரு தகவல் கிடைத்திருந்த நிலைமையிலே நாங்கள் அந்த விடயம் தொடர்பாக இருபத்தி நாலாம் ஆண்டு மே மாதம் முப்பதாம் தேதி இடம்பெற்ற ஒருங்கிணைப்பு குழு கூட்டத்தில் நான் அந்த விடயத்தை கிளப்பி அந்த கட்டிடம் கட்டப்படுவது உடனடியாக தடுத்து நிறுத்தப்பட வேண்டும் என்று கேட்டிருந்தோம். அது தொடர்பாக அப்பொழுது பிர பதில் அரசாங்க அதிபராக இருந்த பிரதீபன் அவர்கள் அவ்வாறான கட்டடங்கள் எதுவும் கட்டப்படவில்லை என்று சொல்லி கூறியிருந்தார். ஆனால் நாங்கள் திட்டவட்டமாக நாங்கள் கூறியிருந்தோம். அங்கு ஊடக நண்பர்கள் ஊடாக எங்களுக்கு அந்த தகவல்கள் உறுதிப்படுத்தப்பட்டிருந்தது. காணி உரிமையாளர்களுக்கும் அவ்வாறான தகவல் கிடைத்திருந்தது. கட்டடம் கட்டப்படுகிறது, அதை நேரிலே சென்று பார்த்து நீங்கள் தடுக்க வேண்டும் என்று கேட்டிருந்தோம். தான் நிச்சயமாக அங்கு சென்று பார்த்து அவ்வாறு இருந்தால் தடுப்பேன் என்று சொல்லி சொல்லியிருந்தார். ஆனால் அதற்கு பிற்பாடு வந்து அவ்வாறான ஒன்றும் இல்லை என்பது போன்ற ஒரு தோற்றப்பாடு காட்டப்பட்டது. இப்பொழுது அதே கட்டடம் தான் கட்டி திறக்கப்பட்டிருக்கின்றது. இப்பொழுதும் அதே பிரதீபன் தான் இப்பொழுது பதில் அரசாங்க அதிபராக இருக்கிறார். இது ஒரு சட்டவிரோதமான செயல்பாடு. இந்த செயல்பாட்டை நாங்கள் வன்மையாக கண்டிக்கின்றோம். இந்த திறப்பு விழா நிறுத்தப்பட வேண்டும். இந்த சட்டவிரோத கட்டுமானம் அகற்றப்பட்டு இந்த காணிகள் உரிமையாளர்களிடம் கையளிக்கப்பட வேண்டும் என்பது எங்களுடைய கோரிக்கையாக இருக்கின்றது.